அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். முதல்ல இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ஃபுட் கொடுத்து நம்மளெல்லாம் என்ன சொல்றது, மிக பெரிய லெவலில் சந்தோஷப்படுத்திருக்கீங்க மேடம். ஏன்னா இந்த ஃபுட்டு ரொம்ப டேஸ்டாக இருந்தது. அண்ட் இதை ஆர்கனைஸ் பண்ண எல்லோருக்கும் நன்றி. டிஸ்கவரி புக் பேலஸ் இந்த வென்யூ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி மீரா கதிரவன் சொல்லியிருந்தார், இதை வந்து மிகப்பெரிய விழாவாக நடத்த வேண்டியது. இவ்வளோ விழா நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் பண்ணுறதுன்றது ரொம்ப கம்மி. ஏன்னா அவ்வளோ பெரிய சாதனையாளர் தான் ரோகிணி மேடம். முதல்ல டிஸ்கவரி புக் பேலஸ்க்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க வேடியப்பன், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் மேடம், ஆளுமைகள் அப்படின்றது வந்து சினிமா மட்டுமே இல்லாமல் பல தளங்கள்ல நீங்கள் பயணிக்கிறீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அதாவது அவங்க சன் இங்கே இருக்காரு Rishi, you should be proud of your mom, you know that how much you know she is operating in not just in cinema. Cinema என்பது ஒரு தளம், சினிமா தவிர அடுத்த கட்டமாக இலக்கியம், இலக்கியம் தவிர அரசியல், அரசியல் தவிர ஏன்னா சொசைட்டியில் நடக்கிற விஷயங்களுக்கு போராடுதல். இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் போயிட்டே இருக்கு. ஒரு தனி மனித தாக்குதல், ஒரு யூடியூப்ல வந்து பல பேர் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசும்போது மேடம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஹோல் இண்டஸ்ட்ரியே மாறுது, எல்லாரும் பயப்படுறாங்க. ரோகிணி மேம் போய் போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே யூடியூப் வீடியோல அது வரையும் சொன்னவங்க எல்லாம் உடனே அப்பாலஜி பண்றாங்க. ஐயோ நாங்க தப்பா சொல்லிட்டோம், லிஸ்ட் போட்டோம், இவங்கெல்லாம் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லும்போது அதுதான் ஆளுமை. ஒரு பெண் எந்த அளவு ஒரு ஆளுமையோட இருக்கும்போது ஒரு சொசைட்டில மாற்றங்கள் கொண்டு வர முடியும், ஒரு வீட்டுல மாற்றம் கொண்டு வர முடியும், ஒரு சினிமால ஒரு ஆளுமையா இருக்க முடியும் அப்படின்னு. எனக்கு பெண்கள் இவ்வளவு ஆளுமையா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெண்கள் என்பவர்கள் எப்பவுமே வந்து அடக்கி வைக்கப்படுவர்கள் இல்லை, அவங்க ஆளுமைகள். அந்த ஆளுமைகளை நம்ம பாராட்டணும், ஆளுமைகளை நம்ம பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணணும். என்னை சுத்தி எல்லாமே என்னுடைய ஆளுமைகள் தான். என்னுடைய 2 டாட்டர்ஸ், என்னுடைய ஒய்ஃப், என்னுடைய அம்மா எல்லாமே ஆளுமைகள் தான். எல்லோருமே என்னை அப்படிதான் வளர்த்தாங்க. அவங்க வந்து பெண்களை வந்து மிக உயர்வா மதிக்கணும். ஏன்னா அவங்க பண்ற சாதனை ஆண்களால பண்ண முடியாது. பல தளங்கள்ல அவங்களால பயணிக்க முடியும், ஒரு குடும்பத்தை கட்டி காக்க முடியும். அட் the same time அவங்க வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனும் பார்த்துக்க முடியும், அவங்களுடைய அரசியல் தளத்திலையும் இயங்க முடியும். அட் the same time அவங்க வந்து சொசைட்டில இலக்கியத்துல எல்லாம் பங்கேற்ற முடியும் அப்படின்னு ரோகிணி மேம் நம்மளுக்கு முன்னுதாரணமா இருக்காங்க. எப்படி மீரா கதிரவன் சொன்ன மாதிரி எனக்கு ரோகிணி மேம் ரொம்ப வருஷமா தெரியும். அவங்க வந்து she such a fantastic professional. ஒரு சினிமால மட்டும் இல்ல, எந்த தளத்துல போனாலும் ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு நம்மளுக்கு என்ன ஒத்துக்கிட்டோமோ அதை பர்ஃபெக்டா பண்ணி முடிக்கணும். அதை வந்து எங்களுடைய பாஃப்டா இன்ஸ்டியூட்ல அவங்க வந்து ஒரு இதா இருந்தாங்க. அந்த டைம்ல கூட பார்க்கும்போது அவ்வளோ டிசிப்ளினா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி தரத்துல இருந்து எல்லாமே ரொம்ப பிரமாதமா பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி ஒரு டீச்சர், அவங்கள மாதிரி ஒரு மென்டர், அவங்கள மாதிரி ஒரு என்ன தோழி, அவங்கள மாதிரி ஒரு தோழர் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கெல்லாம். எனக்கு எப்பவுமே அவங்கள வந்து பல தளங்களை பார்த்து வியந்துட்டே இருப்பேன். நான் மெசேஜ் பண்ணிட்டே இருப்பேன். அடிக்கடி நாங்கள் பேசுறதெல்லாம் இல்லை, ஆனா அவங்க என்ன பண்ணாலும் நான் உடனே ஒரு மெசேஜ் போட்டு வாழ்த்து சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இந்த ஒரு போஸ்ட் வந்தது.
ரோஹிணி 50ன்னு நான் நினைச்சேன் 50 வயசு தான் இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு நினைச்சேன். அவங்க திடீர்னு பார்த்தா 50 வயசு வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் என்னது 50 வயசு ஆயிடுச்சா, அதாவது 50 வருஷம் ஆயிடுச்சா இண்டஸ்ட்ரியில வந்து 5 வருடத்துல வந்து சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு குழந்தை நட்சத்திரமா வந்து 55 வருடங்கள், அதாவது 50 வருடங்கள் சினிமால கடந்து வர்றதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. அதுவும் ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தனக்குன்னு ஒரு ப்ரொஃபஷனல் அப்படின்னா தனக்குன்னு ஒரு நிலையான இடத்தை பிடிச்சிக்கிட்டு, தனக்குன்னு ஒரு குவாலிட்டியான ஒரு இடத்தை பிடிச்சிக்கிட்டு, இந்த கேரக்டர் இவங்களை தவிர யாரும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ஆளுமை தெலுங்கு சினிமாலையும் சரி தமிழ் சினிமாலையும் சரி, இன்னைக்கு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு கேரக்டர்னா அது அவங்க தான் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிளேஸை வந்து ரோஹிணி மேம்க்கு இத்தனை வருஷமா கிடைச்சிருக்குன்றது மிகப்பெரிய சக்சஸா நான் பாக்குறேன். அவங்களோட படங்கள் நிறைய பிடிக்கும் எனக்கு. அடிக்கடி நிறைய படங்களை நான் வந்து அவங்களோட பயணிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து சிலாசு அப்படின்னு ஒரு படத்தை நீங்க பார்க்கணும், தெலுங்குல வந்த ஒரு படத்துல அவங்க நடிச்சிருப்பாங்க. அவ்வளவு பிரமாதமான நடிப்பு இருக்கும் அந்த படத்துல. அதுக்கு பிறகு இப்போ ஒரு படம் இப்பதான் சமீபத்தில் நான் பார்த்தேன். அவங்கள பார்த்த உடனே இந்த படத்தை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு ஒரு டிசைன் வந்தது. அது வந்து காதல் என்பது பொது உடைமை அப்படின்னு ஒரு படம். அவர் வந்து ஜெயபிரகாஷ் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. அந்த படத்துல மேடம் வந்து அவங்களும் அவங்க டாட்டர் தான் கதையே. அவ்வளவு பிரமாதமான ஒரு படம். அதை பார்த்த உடனே நான் சொன்னேன், இந்த படத்தை நான் வெளிக்கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்றோம் காதல் என்பது பொது உடைமை படம். நான் அப்ப கூட மெசேஜ் பண்ணல மேடத்துக்கு, நான் பண்ணல, ட்விட்டர்ல போடுறோம் சரி மேடம் பார்ப்பாங்க அப்படின்னு நினைச்சிருந்தேன். அப்புறம் தான் நான் சொன்னேன், அவனுடைய அந்த போஸ்ட் வரும்போது நான் கால் பண்ணி சொன்னேன், நீங்க என்னை கூப்பிடல பட் நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா because I wanted to be there, நான் இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா உங்களை வாழ்த்தணும். நீங்க வந்து இந்த சமுதாயத்துக்கே ஒரு முன்னுதாரணமான ஒரு லேடி. அதாவது இந்த சமுதாயம் எப்படி பெண்களை பார்க்குதுன்ற, அதாவது கம்ப்ளீட்டா உடைச்சி நான் ஒரு சொல்றது சிங்கிள் உமனா இருக்க முடியும், சிங்கிள் உமனா சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும், ஒரு அற்புதமான பையனை கொண்டு வர முடியும், அவனுடைய வாழ்க்கையில அவன் என்ன நினைக்கிறானோ அதை சாதிக்கிறதுக்கு நான் உதவியா இருக்க முடியும். அட் the same time எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்கோ அந்த தளங்கள்ல நான் ஸ்ட்ராங்கா ஆப்ரேட் பண்ண முடியுன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் தான் நான் முன்னாடி ரோகிணி மேம். அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சின்ன விழா, நம்ம பண்றது ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில பண்ற மாதிரி நினைச்சுக்கிறேன் நான். ஒரு மிகப்பெரிய விழா எடுக்கணும், அவ்வளவு பெரிய சாதனையாளர். இந்த சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்ல, இலக்கியத்திலும் சரி எல்லாத்துலயும் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் மிக பெருசா இருக்கு. இந்த சொசைட்டிக்கு அவங்களால பல கான்ட்ரிபியூஷன் வந்துட்டே இருக்கு. அவங்களுடைய பயணம், அவங்களுடைய இந்த முயற்சிகள், அவங்களுடைய எல்லாமே சினிமாவில மட்டும் இல்லாம எல்லா தளங்களையும் மிகப்பெரிய அளவில் சக்சஸ் ஆகணும்னு வேண்டிக்கிறேன். மேம், இதே ஹெல்த்தியா, இதே ஆரோக்கியமா, இதே யூத்ஃபுல்லா, இதே மாதிரி அம்மா, அக்கா எல்லா கேரக்டரும் அவங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஹீரோயின் சென்ட்ரிக்கான படங்கள் பண்ணலாம், அதுக்கான ஆளுமை இருக்கு. அண்ட் உங்களுடைய இலக்கிய துறையும் சரி, உங்களுடைய அரசியல் துறையும் சரி, இந்த சொசைட்டிக்காக சமுதாயத்துக்காக நீங்க பண்ண நினைக்கிற எல்லா விஷயங்கள்லையும் அட் the same time உங்க ஃபேமிலிக்கும் சரி உங்களுடைய சக்சஸ் தொடர்ந்து வரணும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். I am very happy to be here. And ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஜயன் ரொம்ப ஹாப்பி. உங்களுடைய பிஸி ஷெட்யூல்ல அவர் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, அது முடிக்க போற ஷெட்யூல், இந்த மாதிரி ஒரு விழாவில் நீங்க வந்து முன்னெடுத்துட்டு கூட இருக்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களையும் வாலண்டியரா கூப்பிடுங்க அடிக்கடி.
நீங்களே பண்ணிடாதீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் நான் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன் நான் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நம்ம மாதிரி இந்த மாதிரி ஆளுமைகளுக்கு நம்ம எப்பவுமே கூட இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற நம்ம மிகப்பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட். ஏன்னா இது ஈஸியான பயணமே கிடையாது. நம்ம வெளியிருந்து பார்க்கறது ரொம்ப ஈஸி. மிகப்பெரிய லெவல்ல நம்ம வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டோம்னா நம்ம வாழற வாழ்க்கை வேற. நம்ம வந்து எவ்ரிடே சேலஞ்சோட வாழணும். எவ்ரிடே எவ்ரி மந்த் நம்ம சம்பாதிக்கணும். நம்மளுக்கு செலவுகள் நிறைய இருக்கு, நம்ம குடும்பம் இருக்கு. இதுல நான் பல தளங்கள்ல ஆப்ரேட் பண்ணணும், அதுக்கு செலவு இருக்கு. நான் காம்ப்ரமைஸ் பண்ணி, அதாவது எப்படின்னா ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணி நான் என்னோட தளங்கள்ல ஆப்ரேட் பண்ணணும். இலக்கியத்திலும் சரி, சொசைட்டிலும் சரி, அப்படிலாம் வந்து அவ்வளோ ஈஸியா பர்டிகுலரா சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து வரமாட்டாங்க. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், சினிமா இண்டஸ்ட்ரியில every day is money, every hour is money அப்படிதான் பார்ப்பாங்க. டெய்லி சம்பாதிக்கணும், ஏதாவது வகையில நம்ம வந்து அடுத்த கட்டம் நம்முடைய வளர்ச்சி இருக்கணும் பொருளாதாரத்துல. அப்படிதான் சினிமா இண்டஸ்ட்ரியில நம்ம தொடர்ந்து அப்படிதான் பயணிப்போம். ஆனா அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு நான் இந்த சமுதாயத்துல ஒரு முக்கியமான கருவியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த சொசைட்டில நான் வந்து ஒன்லி சினிமா நடிகை மட்டும் ஐடென்டிஃபிகேஷன் இல்லாம எனக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலதான் அவங்களுடைய சாதனையா நான் பெருசா பாக்குறேன். ஏன்னா எல்லா பெண்களும் அப்படி பண்ண முடியாது. வெகு சில பெண்கள் தான் இங்க பாக்குறேன், மேடம் பாக்குறேன், நான் இதே மாதிரி உங்களை பாக்குறேன் மேம், நிறைய இதுல பாக்குறேன். அது மாதிரி வெகு சில பெண்கள் தான் பல தளங்கள்ல அவங்களுடைய சக்சஸை காமிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணமா இருக்கிற ரோஹிணி மேம்க்கு இன்னும் பெரிய லெவல்ல பண்றதுக்கு என்ன மாதிரி நம்ம எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அஜயன் சொன்னாலும் I'm always there Ajayan. அவங்களை இன்னும் செலிப்ரேட் பண்றதுக்கும் இன்னும் பல வகையில நம்ம வந்து அவங்களுடைய ஜேர்னில நம்முடைய சப்போர்ட் இருக்கிறதுக்கும் நம்ம கூட இருப்போம். அதுல ஒரு தான் எனக்கு வந்து நெக்ஸ்ட் பிப்ரவரி மாசம் வரப்போற படம், அதுல பார்க்க போறீங்க நீங்க. ஒரு அம்மா ஒரு பெண்ணுக்கு நடுவில் இருக்கிற என்ன மாதிரி மன போராட்டங்கள், அதை எப்படி ஒரு அம்மா ஹேண்டில் பண்றாங்க, கடைசி சீன்லாம் அப்படி நெழுவ வச்சிருப்பாங்க ரோஹிணி மேம். ஸோ மேம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. And Rishi, I am so proud you are here. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க வந்து உங்க அம்மானுடைய இந்த இதுல பாராட்டு விழால நீங்களும் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய படிப்பிலும் சரி, அடுத்த கட்டமா ஹீரோ ஆகணும்னு சொன்னீங்கனாலும் சரி, நாங்களாம் இண்டஸ்ட்ரி கூட இருக்கோம் சொல்றோம். அவர் வரமாட்டேன்னு சொல்றாரு. நான் படிக்கிறேன், அட்லாண்டாலே இருந்துக்கிறேன், அங்கேயே படிச்சுக்கிறேன், அங்கேயே வேலைக்கு போறேன்றாரு. நான் சொன்னேன், தம்பி ஏதாவது யோசிச்சேன்னா சொல்லு, நாங்கெல்லாம் ரெடியா இருக்கோம், ஏன்னா நிறைய ஹீரோஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். So Rishi, thanks for coming, nice to see you. And எல்லோருக்கும் வணக்கம். இவ்வளோ ஒரு சாட்டர்டே மத்தியானமா வந்து நீங்க எல்லாம் கலந்துக்கிறது இந்த தோழருக்கு இந்த தோழிக்கு நீங்க கொடுக்குற மிகப்பெரிய மரியாதை. உங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். அது வந்து மிக சிறப்பான விஷயம். Thank you so much.